வணக்கம், welcome to Sengai Samayal. இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறது என்னுடைய தீபாவளி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வாங்க குயிக்காக பார்த்துடலாம். இன்னைக்கு உங்கள்கிட்ட காமிக்க போகிறது என் பையனுக்கு எடுத்த சிம்பிளான டிஷர்ட்ஸ் தான். இது ஒரு நேவி ப்ளூ டிஷர்ட்ஸு, ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் டிஷர்ட். இது வந்து அவங்க அப்பா எடுத்தது. அவனுக்கு இந்த மாதிரி காம்பினேஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எம்ப்ராய்டரி போட்ட மாதிரி எடுத்தது. இதுதான் நாளைக்கு அவர் வியர் பண்ணிக்க போகிறது. ஸோ இதுதான் அவனுக்கு எடுத்த ஷர்ட்ஸ் அண்ட் பேண்ட். இதெல்லாம் டிஷர்ட்டுக்கும் கீழே வந்து வீட்டில் போட்டுக்கிறதுக்கு மாதிரி ட்ராக் பேண்ட் ரெண்டு எடுத்தோம். ஸோ இதுதான் அவனோட தீபாவளி கலெக்ஷன்ஸ். இது ஒரு செட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னுடைய சுடி கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே நான் தஞ்சாவூரில் மகாராஜாவில் தான் எடுத்தது. இது சிம்பிளான ஒரு டாப், அதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரைட் கட் பேண்ட்டு. ஸோ இது ஒரு செட்டு. ஷால் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதால எடுக்கலை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க இந்த டிசைன்ஸ். ஸோ இந்த டிசைனில் சிம்பிளான ஒரு டாப், அதுக்கு ஒரு ஷால், இதுக்கு பேண்ட் என்கிட்ட இருக்குதுங்கிறதால நான் எடுக்கலை. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்க மாதிரி சிம்பிளாகவும் இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும். லாவெண்டர் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஒரு டாப், அதுக்கு ஒரு ஸ்ட்ரைட் கட் பேண்ட். ஸோ இதுதான் வந்து சுடிதார் செக்ஷன். அடுத்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் ஆன்லைனில் வாங்கின 3 சாரீஸ். சேம் பேட்டர்ன் தான், பட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி நம்ம சுடி வியர் பண்ணுறோமோ அதை விட கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவைலபிள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், இதுதான் நான் தீபாவளிக்கு வியர் பண்ண போகிறது. இதோட ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்கேன், இன்னும் வரல. ப்ளைனாக இருக்கும், கீழே மட்டும் சிம்பிளான ஒரு டிசைன்ஸ், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் இதே பேட்டர்னில் இன்னொரு சாரீஸ் எடுத்திருக்கேன். என்கிட்ட ஒரு பேட் ஹேபிட் என்னென்னா ஒரே கலரில் 9 எடுத்துருவேன். டிசைன்ஸும் அப்படி தான் எடுத்துருவேன். பட் வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா நான் இந்த மாதிரி சாரீஸ்லாம் எடுத்துப்பேன். நல்லா இருக்கா இது? இதுக்கு வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப பிடிச்ச எடுத்த கலர். எனக்கு இந்த மாதிரி கலர்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுவும் அதே பேட்டர்ன் தான், அதுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ். இது மூணுமே வந்து சிம்பிளாக வியர் பண்ணிக்கிறதுக்காக எடுத்த சாரீஸ். இது வந்து அப்பா வீட்டில் தீபாவளிக்காக எடுத்து கொடுத்த சாரீ. இது எனக்கு இந்த லாவெண்டர் ரொம்ப பிடிச்சிருச்சு. லைட் லாவெண்டரில் சூப்பராக இருந்துச்சு இந்த சாரீ. இது வந்து மயிலாடுதுறையில் பாபு டெக்ஸ்டைலில் எடுத்தது. ஸோ இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கா? இந்த காம்பினேஷன் என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தாங்க. ஓகே, இந்த சாரீ பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு ஒவ்வொரு வருஷமும் தீபாவளிக்கு எடுத்து கொடுப்பேன். அதில் இந்த கலர் இன்னைக்கு எடுத்தேன். அதை பார்த்தீங்கன்னா இது மருதாணி க்ரீன் கலர்னு சொல்லுவாங்க. பார்டர் வந்து டார்க் க்ரீன் கலர். சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், வியர் பண்ணிக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ இது எங்கே எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா பாபு சில்க்ஸ் மயிலாடுதுறை தான் எடுத்தேன். அங்கே 2000, 1600க்கெலாம் சூப்பரான சாரீஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஆஃப்டர் தீபாவளிக்கு போய் வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு சாரீ வியர் பண்ணுறோம் அப்படின்னா வெயிட்டாக தெரியக்கூடாது. அதுக்கு இந்த சாரீ எவ்வளோ பெட்டராக தெரியுது. ஸோ இது பிடிச்சிருக்கா? அம்மாவுக்கு பிடிக்குமா அப்படின்னு தெரியல, பார்க்கலாம்.
இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா இது ஆன்லைனில் தான் எடுத்தேன். நான் மோஸ்ட்லி எல்லா சாரியும் ஆன்லைனில் தான் எடுக்கிறது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஜார்ஜெட் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். பட் வந்து மிக்ஸ்டு காட்டன். சூப்பராக இருக்குது வியர் பண்ணுறதுக்கு. ப்ளீட்ஸ்லாம் சூப்பராக வருது. இந்த சாரீ இன்னும் அவைலபிலிட்டி இருக்குது. யாருக்காவது வேணும்னா நான் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது என் பொண்ணோட கலெக்ஷன்ஸ் தான். ஹாஸ்டலில் இருக்க பொண்ணுக்கு எதுக்கு ட்ரெஸ்ஸுன்னு கேட்டேன். இதோ சும்மாமா 2 ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன்ட்டு உள்ளே போனவ தான் எத்தனை ட்ரெஸ் எடுத்திருக்கா பாருங்க. ஸோ இது சிம்பிளான காட்டன் வியர் சுடி, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து இது மாடர்ன் வியர் டாப் மாதிரி இது ஒன்று. நெக்ஸ்ட் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க டிசைன்ஸ், நானும் ஒரு சுடி எடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதை மாதிரி டாப் அண்ட் பேண்ட். கிளாத்து சூப்பராக இருக்குது. இது எங்கே எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, சாரி தஞ்சாவூரில் மகாராஜாவில் எடுத்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் எனக்கு ரொம்ப பிடிச்சி அவளுக்கு எடுத்து கொடுத்தேன். மேடத்துக்கு பிடிச்சிருக்கான்னு தான் தெரியல. அதுக்கு வந்து கீழே இந்த மாதிரி ஒரு பேண்ட். நெக்ஸ்ட்டு தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து இந்த கலரில் எடுத்தது. கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னு கேட்டா. சிம்பிளாக இருக்கணும் அவளுக்கு, கொஞ்சம் கிராண்டாக இருக்கணும் பார்க்கறதுக்கு. எந்த விதமான ஸ்டோன்ஸு, ஜமிக்கிஸ் இதெல்லாம் அவளுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் சிம்பிளாக நீட்டாக இந்த ஒரு டாப் எடுத்தேன். இதோட ஷால் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். வியர் பண்ணால் ரொம்ப கிராண்டாக அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுதான் நாளைக்கு பாப்பா போட போகிற சுடிதார். அடுத்து பார்த்தீங்கன்னா இது என் ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்த சாரீ. இது வந்து நாங்கள் டூர் போகும்போது எடுத்தது. ஆக்சுவலி இது இப்போ எடுத்ததில்லை, நான் இன்னும் வியர் பண்ணல அப்படிங்கிறதுக்காக காமிக்கணும்னு நினச்சேன். இது மைசூரில் எடுத்தது. இந்த பேட்டர்ன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த வாட்டி என்னமோ தெரியல, எல்லாம் லாவெண்டர்லேயே அமைஞ்சிருச்சு எனக்கு. ஸோ இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான ஆரி ப்ளவுஸ் தான். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு ரெடிமேட் மெட்டீரியல் தான். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் ஸ்க்ரீனில் நம்பர் தர்றேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். மெட்டீரியல் வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியதான் உங்கள் சைஸுக்கு தகுந்தது மாதிரி. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனல்லையே பார்த்தீங்கன்னா இந்த சாரீக்கும் நிறைய வியூஸ் போச்சு, நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க இதுக்கு. சில பேருக்கு இந்த ரெட் கலர் சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கீங்க. எனக்கு என்ன மைனஸ்னால் இது குவாலிட்டி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது சில பேர் இது பார்டர் கேட்டிருந்தீங்க, பார்டர் பார்த்துக்கோங்க, இது இந்த மாதிரி கலர் தான். ஸோ இதுக்கு நான் எப்படி ப்ளவுஸ் தைச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு டிசைன் தான். எனக்கு வந்து சிம்பிளாக போட ரொம்ப பிடிக்கும். பார்த்துக்கோங்க, இந்த டிசைன் தான். ரெட் கலர் வர மாதிரியான சின்ன சின்ன பீட்ஸ் வச்சு சிம்பிளாக ஒரு டிசைன், 3/4 குட்டியாக பஃப் வச்சு.
அவ்வளோதான். இன்னொரு வயலட் கலர் saree உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அதோட ப்ளவுஸ் வந்து இப்படி ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். Saree வந்து வயலட் கலர், ஸோ அந்த பீட்ஸ்லாம் அதில் வர மாதிரி இந்த டிசைன் பண்ணிக்கிட்டேன். சிம்பிளான ஒரு பஃப்.
நான் என் ஹஸ்பண்டோட ஷர்ட்ஸ் தான். அவங்க எப்போதுமே ஒயிட் அண்ட் ஒயிட் தான் போடுவாங்க. ஸோ ஒயிட் அண்ட் ஒயிட் கலெக்ஷன்ஸை வந்து லினனில் வந்து ஒரு ஷர்ட் அண்ட் வேஷ்டி எடுத்திருக்காங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் தான் வந்து கலர் ஷர்ட் ட்ரை பண்ணுறாங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் இப்போ எடுத்திருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி கலர்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். இது இது நல்லா இருக்குல்ல? சரி, எங்கள் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வருஷம் தீபாவளிக்கு நாங்கள் எடுத்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த லாங் விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் கலெக்ஷன்ஸில் என் சாரியில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வியூவர்ஸ் எல்லோருக்கும் sengai samayal சார்பாக ஹாப்பி தீபாவளி. தீபாவளியை சேஃபாக செலிப்ரேட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் பாய்.